அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வரக்கூடிய கடைசி மார்கழியினுடைய கடைசி வெள்ளி, இந்த வெள்ளியும் போது நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, அதே நேரம் தேவர்களுடைய பரிபூர்ண அனுகிரகம், ஆண்டாளனுடைய ஆசிர்வாதம், திருமணம் நடைபெறாத பெண்கள் ஆண்கள் இவங்களுக்கு திருமணம் நடைபெறத்துக்கு உண்டான ஒரு நல்ல வழிபாட்டு முறை, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்கழி என்றாலே வழிபாட்டுக்குரிய ஒரு மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பூஜை முறைகள் அனைத்துமே நம் முன்னோர்களாகட்டும், நம்முடைய குலதெய்வமாகட்டும், நம்முடைய தேவர்களாகட்டும் பரிபூர்ணமாக அதை ஆத்மார்த்தமாக அவங்க ஏற்றுக்கிட்டு உடனே அருளை கொடுக்கக்கூடிய மாதம். அப்படிப்பட்ட மாதத்தில் நம்ம காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுறோம். பூசணிக்கு சில இடத்துல வந்து சாணியை வைத்து பூசணி பூ வைக்கிற பழக்கம் உண்டு. எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அந்த முறையில் இந்த கடைசி வெள்ளி இல்லையா, இந்த வெள்ளி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பச்சரிசி மாவினால் இல்லம் முழுக்க, வாசல்ல இருந்து இல்லம் முழுக்க உள்ளெல்லாம் பூஜை அறையெல்லாம் நல்லா அலங்காரமாக கோலங்கள்லாம் போட்டு காவியெல்லாம் வந்து அதுக்கு கலர் வண்ணம் பூசி எல்லாத்தையும் பண்ணிட்டு 2 குற்று விளக்கை எடுத்துக்கணும். அந்த 2 குத்து விளக்குக்கு பாவாடை கட்டி அதை ஒரு அம்மனாகவே அலங்காரம் செய்ய வேண்டும். அதுக்கு மேலே அதாவது வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 தாம்பாள தட்டு, அதற்கு மேலே மந்தார இலை, அந்த மந்தார இலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா சோழிகள். இந்த சோழிகள் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பீச்சிலெல்லாம் கிடைக்கும். அந்த சோழிகளை என்ன பண்ணுங்க அப்படின்னா கூடுமானம் மட்டும் ஒரு கைப்பிடி, ஒரு குத்த விளக்குக்கு ஒரு கைப்பிடின்ற மாதிரி 2 குத்த விளக்குக்கு 2 கைப்பிடிகள் சோழி கண்டிப்பாக தேவை. அந்த மந்தார இலை மேலே அந்த சோழியும் மருதாணி விதையும் அதற்கு மேலே கொட்டி 2 இடத்துல வச்சுக்கணும். அதுக்கு மேலே அந்த குத்த விளக்கு நல்ல ஒரு அலங்காரம், அதற்கு மாலையெல்லாம் போட்டு அலங்காரம்லாம் பண்ணி அதை வைக்கணும். அதில் என்ன பண்ணணும்னா இலுப்பை எண்ணெயும் புங்க எண்ணெயும் சேர்த்துக்கணும். இலுப்பை எண்ணெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த புங்க எண்ணெய் சித்தர்களினுடைய அருளாசையை பரிபூர்ணமாக தேவர்களின் அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ தேவர்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த 2 எண்ணெயும் சேர்த்து அந்த வழக்கில் பொருத்திடணும். அதில் கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டை போடணும். ஒரே ஒரு துளி கஸ்தூரி மஞ்சத்தூள் ரெண்டுத்துலேயும் போட்டுட்டு மாதுளை முத்துக்களை நெய்வேத்தியமாக 2 பக்கம் வைத்து வத்தில பாக்கு இதெல்லாம் வச்சிடும். அந்த இதுல சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 9 கைலி, அதாவது வந்து லுங்கி, கைலின்னா லுங்கின்னு சொல்லுவோம். அந்த லுங்கியை என்ன பண்ண 9 லுங்கியை வைத்து அந்த ஒவ்வொரு பாக்கத்தட்டுலையும் ஒவ்வொரு லுங்கி வைக்கணும். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், சுண்ணாம்பு. ஏன்னா தாம்பூலம்னா சுண்ணாம்பு சேர்த்ததான் தாம்பூலம். அந்த 9 லுங்கியை அந்த இடத்துல வைத்து ஆத்மார்த்தமாக உங்கள் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை எல்லாத்தையும் ஆத்மார்த்தமாக வேண்டி தூப தீபங்களை காட்டி அந்த மாதுளை முத்துக்களை நைவேத்தியம் செய்து மகாலட்சுமியின் அஷ்டோத்தரத்தை சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அதாவது உங்களுக்கு தெரிந்த வேறு மந்திரங்கள் ஏதாவது அம்பாளுடைய மந்திரங்கள் இருந்தால் அந்த மந்திரத்தையும் சொல்லலாம். ஏன்னா அந்த மார்கழி முழுக்க உங்களுக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்யக்கூடியது. இதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த லுங்கி எதுக்காக நம்ம வைக்க சொல்லியிருக்கோம்னா, இந்த திருமணம் தடை இருக்கு இல்லையா, அது ஆணுக்கு பெண்ணுக்கு ரெண்டு பேருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த வஸ்திரத்தை வைத்து நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா, கவர்ல போட்டு கோவளம் தர்காவோ இல்லை எங்கேயாவது இருக்கக்கூடிய தர்காவோ அங்கே இருக்கக்கூடிய பிச்சை எடுக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த லுங்கியை இந்த கைலியை தானமாக கொடுக்கணும். இது எதனாலன்னா, இஸ்லாத்துன்னு சொன்னாலே ராகு, இது கிறிஸ்துவத்தை சார்ந்தவங்க கேது. இந்த ராகும் கேதும் இந்த இரண்டு இதுவை சார்ந்தவங்களுக்கு தானம் செய்யும் போது சர்ப்பத்தினுடைய தார்க்கம் பரிபூர்ணமா குறைஞ்சிரும். இந்த லுங்கியை நீங்க தானமாக கொடுக்குறீங்கன்னும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சர்ப்பத்தினுடைய தார்க்கம் குறைந்து தை பிறந்த உடனே உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு வழி பிறக்கும். எந்த விதத்துலன்னா திருமண தடை இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல வரன் அமைய ஆரம்பிச்சிரும். இந்த முறையில பண்ணும்போது இரண்டு விஷயங்கள், குத்தவழக்க வைத்து நான் சொன்ன சோழி மருதானை விதை மூலமாக செய்யக்கூடிய பூஜையில அந்த வீட்டில் மார்கழி மாதத்தின் கடைசி வெள்ளி அன்று சுக்கிரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக பெற்று சுக்கிர யோகத்தை அடையக்கூடிய தன்மையும், திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு கண்டிப்பாக திருமண தடை நீங்கி அவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் இந்த தானத்தின் மூலமாகவும் கிடைக்கும். இதை பயன்படுத்தி பாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.